ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 39. இகல வருதிரை என துவங்கும் திருமயிலை திருப்புகழ். ராகம் யமுனா கல்யாணி, தாளம் ஆதி.
இகல வருதிரை பெருகிய ஜலநிதி நிலவும் உலகினில் இகமுறு பிறவியின் இனிமை பெற வரும் இடருறும் இருவினை அது தீர. இகல வருதிரை பெருகிய ஜலநிதி நிலவும் உலகினில் இகமுறு பிறவியின் இனிமை பெற வரும் இடருறும் இருவினை அது தீர. இசையும் உனதிரு பதமலர்த்தனை மனம் இசைய நினைக்கிளி இதமுற உனதருள் இவர உருகிலி அயகிலி தொழுகிலி உமை பாக. இசையும் உனதிரு பதமலர்த்தனை மனம் இசைய நினைக்கிளி இதமுற உனதருள் இவர உருகிலி அயகிலி தொழுகிலி உமை பாக. உமை பாக. மகிழும் மகவென அரைகிளி நிறைகிளி மடமை குறைகிளி மதியுணர்வரிகிளி வச்சனம் அறவுரு மவுனமொடுரைகிளி மடமாத உமை பாக. மகிழும் மகவென அரைகிளி நிறைகிளி மடமை குறைகிளி மதியுணர்வரிகிளி வச்சனம் அறவுரு மௌனமொடுரைகிளி மடமாத மடமாத. மயமதடரிட இடருறும் அடியனும் இனிமை தரும் உனதடியவர் உடனுற மருவ அருள் தரு கிருபையின் மலிகுவதும் ஒரு நாளே. மயமதடரிட இடருறும் அடியனும் இனிமை தரும் உனதடியவர் உடனுற மருவ அருள் தரு கிருபையின் மலிகுவதும் ஒரு நாளே. சிகர தனகிரி குடமக இனிதுர சிலத நலமுரு சில பல வச்சன முதிரைய அரை பயில் ஆறுமுக நிறை தரும் அருணீத. சிகரதனகிரி குரமகளினிதுர சிகர நலமுரு சில பல வச்சன முதிரைய அரை பயில் ஆறுமுக நிறை தரும் அருணீத. சிரண புரண விதரண விசிரவண சரணு சரவண பவகுக சயன் மொழி திரவ பர அதிசிரமறை முடிவுரு பொருள் நீத. சிரண புரண விதரண விசிரவண சரணு சரவண பவகுக சயன் மொழி திரவ பர அதிசிரமறை முடிவுரு பொருள் நீத. அகர உகரதி மகரதி சிகரதி யகர அருளதி தெருளதி வலவல அரண முரணுரு அசுரர்கள் கெட அயில் விடுவோனே. அகர உகரதி மகரதி சிகரதி யகர அருளதி தெருளதி வலவல அரண முரணுரு அசுரர்கள் கெட அயில் விடுவோனே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் உரை திருமயிலையில் அனுதினம் அமரும் அரஹர சிவசுத அடியவர் பெருமாளே.
அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் உரை திருமயிலையில் அனுதினம் அமரும் அரஹர
சிவசுத அடியவர் பெருமாளே. மயமதடரிட இடருறும் அடியனும் இனிமை தரும் உனதடியவர் உடனுற மறுவ அருள் தரு கிருபையின் மலிகுவதும் ஒரு நாளே.
மயமதடரிட
இடருறும் அடியனும் இனிமை தரும் உனதடியவர் உடனுற மறுவ அருள் தரு கிருபையின் மலிகுவதும் ஒரு நாளே.
இலகிய புலமையும் மகிமையும் வளமும் உரை திருமயிலையில் அனுதினம் அமரும் அரஹர சிவசுத அடியவர் பெருமாளே.
அழகுமிலகிய புலமையும்
மகிமையும் வளமும் உரை திருமயிலையில் அனுதினம் அமரும் அரஹர சிவசுத அடியவர் பெருமாளே.
பாடல் எண் 39. இகல வருதிரை என துவங்கும் திருமயிலை திருப்புகழ். இகல வருதிரை பெருகிய சலநிதி நிலவும் உலகினில் இகமுறு பிறவியின் இனிமை பெறவரும் இடருறும் இருவினை அது தீர. கரையை மோதுவது போல் வரும் அலைகள் கூடிய கடல் சூழ்ந்த இப்பூமியில் இம்மையில் எடுக்கும் பிறப்பில் சுகமடையவும் துன்பத்துடன் வரும் நல்வினை தீவினை இரண்டும் ஒழியவும் இசையும் உனது இரு பத மலர்தனை மனம் இசைய நினைகிலி இதமுற உனது அருள் இவர உருகிலி அயர்கிலி தொழுகிலி. அடியார்களுக்கு அருள் வழங்க பொருந்தி இருக்கும் உனது இரண்டு மலர் திருவடிகளை ஏகசித்தமாய் தியானிக்காதவன், நலமடைய உன் அருளைப் பெற கசிந்து உள்ளம் உருகாதவன், உன் தொண்டுகளையும் உமது அடியார்களின் தொண்டுகளையும் புரிந்து களைப்படையாதவன், உமது திருவடிகளை பணிவுடன் வணங்காதவன், உமைபாகர் மகிழும் மகவு என அரைகிலி. உமையை ஒரு பாகத்திலே கொண்ட மகாதேவன் மகிழ்ச்சியடி மகனே என்று துதி செய்யாதவன், நிறைகிலி மடமை குறைகிலி மதி உணர்வு அருகிலி வசனம் அற உரு மௌனமோடு உரைகிலி. இறைவன் கொடுத்ததை வைத்துக்கொண்டு திருப்தி அடையாதவன், அறிவுமயமான உன்னை வணங்கி என் அறியாமையை குறைத்துக் கொள்ளாதவன், சுய புத்தியும் இல்லாமல் மற்றவர் சொல்லியும் உணரமாட்டாதவன், வாக்கும் அற்று மன அசைவுகளும் நின்று போய் அனுபூதி நிலையில் அமராதவன், மடமாதர் மயமது அடர் இடர் உறும் அடியனும் இனிமை தரும் உனது அடியவருடன் உற மறுவ அருள் தரு கிருபையின் மலிகுவது ஒரு நாளே. இளம் பெண்களின் அழகினால் தாக்கப்பெற்று துன்பமடையும் இந்த அடியேனும் மகிழ்ச்சியை தரும் உனது தொண்டர் கூட்டத்தில் ஒன்று சேர தங்களுடன் ஒன்றாக சேர்ந்து உங்கள் அருளைப் பெற உரியதாகும் ஒரு நாள் எப்பொழுதோ. சிகர தனகிரி குரமகள் இனிது உற சிலத நலமுறு சில பல வசனம் அமுது இறைய அரைப்பயில் ஆறுமுக நிறைதரும் அருள் நீத.
மலை போல் உயர்ச்சி உடைய குயங்கள் உடைய குரமகள் வள்ளியார் களிப்படைய பணியாளர் போல உனக்கு பிடித்தவை எவை எவை என்றெல்லாம் சில பல வசனமாகிய அமுதத்தை தாராளமாக பேசி சம்பாஷணை புரிவதற்கு பயின்ற சண்முகனே, பரிபூரண அருளை வழங்கும் தர்மதுரையே, சிரண புரண விதரண விசிரவண சரண் உ சரவண பவ குக சயனொளி திரவ பர அதிசிர மறைமுடிவு உரு பொருள் நீத. சீர் அண பொறுமை பொருந்திய, புரண புராதானமானவரே நெறிபொருளே, விதரண கருணை வடிவே, விசிரவண மேலான கேள்வி ஞானத்தை தருபவனே, சரண் உ ஆன்மாக்கள் அடைக்கலம் புகுவதற்கு உரிய தெய்வமே, சரவணபவ தர்பை தடாகத்தில் உதித்தவரே, குக ஆன்ம குகையில் உறைபவரே, சயன் ஒளி திரவ ஜெயந்தனாகிய சிவபெருமானின் வீரிய தேஜஸ் வாய்ந்தவரே, பர பரம்பொருளே, அதிசிர மிகுந்த தலைமையான மேன்மை உடை தவறே, மறை முடிவு ஒரு பொருள் நீத வேதங்களின் முடிவு பொருளான நீதியனே. அகர உகரதி மகரதி சிகரதி யகர அருளதி தெருளதி வலவல அரண முரநூறும் அசுரர்கள் கெட அயில் விடுவோனே. அகர ஆ எனும் எழுத்து மற்ற எல்லா எழுத்துக்களிலும் கலந்து நிற்பது போல சராச்சரங்களிலும் விரவி நிற்பவனே. உகர சிவசக்தியானவரே. தி மெய்யறிவு சிவனாரின் ஐந்து முகங்களும் பராசக்தியின் முகமே ஆறு முகமாக விளங்குகின்றன. மகரதி ஆணவ மலத்தை தகிப்பவரே. சிகரதி மகாமனுவாகிய சி அக்ஷரத்தில் ஞான அறிவாய் பிரகாசிப்பவரே. யகர ஜீவான்மாக்களுக்கு அடைக்கலப் பொருளே. அருளதி நிறை அருளே. தெருளதி தெளிவான அருளே. வலவல அரண முரண் ஊறும் அசுரர்கள் கெட அயில் விடுவோனே. வலிமை வாய்ந்த கோட்டைகளில் வசித்து பகைமை பாராட்டிய அசுரர்கள் மாள வேலாயுதத்தை செலுத்தினவனே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் உரைத்திரு மயிலையில் அனுதினம் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே. நல்ல வனப்பும் விளங்கும் தமிழ் புலமையும் அற்புத செயல்களும் செழிப்பும் நிறைந்த மயிலையில் எப்பொழுதும் சாநித்தியத்துடன் வீற்றிருக்கும் பாவத்தை அழிக்கும் சிவகுமரனே அடியவர் பெருமாளே, மகிழ்ச்சியை தரும் உமது தொண்டர் கூட்டத்தில் ஒன்று சேர தங்களுடன் ஒன்றாக சேர்ந்து உங்கள் அருளை பெற உரிதாகும் ஒரு நாள் எப்பொழுதோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.